ஜான் ஆரோக்கியசாமியும் புஷி ஆனந்தையும் செங்கோட்டையன் பார்த்து பேசியிருக்கிறார். அப்படி பேசும்போது இவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு, எல்லாம் சரிங்கய்யா, ஆனா அது நமக்கு ஆகாது, இப்போ உங்களுக்கும் வயசாயிருச்சு, எழுபத்தி ஏழு வயசு, இதுக்கு பிறகு வந்து நீங்களும் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது, உங்களை வச்சு நாங்களும் வேலை செய்ய முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி அவரை வந்து அனுப்பி விட்டுருக்குறாங்க. அவர் ரொம்ப அப்செட். அதுக்கு பிறகு விஜயை எப்படியாவது சந்திக்கணும் பேசணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. விஜய் கிட்ட தான் யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, சினிமாக்காரங்க மூலமா படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கேட்டு ஒரு தொடர்பு உருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப படம் தயாரிக்கிறதுனால அவர் உடனே சரின்னு இருக்கிறாரு. ப்ரொடியூசர் வராரு, என்ன பட்ஜெட்னாலும் ஓகேன்னு சொல்றாங்க, பெருசா பண்ணலாம்னு சொல்றாங்க, செலவெல்லாம் நாங்க ஃபுல்லா பாத்துக்கிறோம் அப்படிலாம் வந்து சொல்றாங்கன்னு உடனே வர சொல்லியிருக்கிறாங்க. அப்படிதான் செங்கோட்டையனுடைய உறவினர் ஒருத்தர் மூலமாக அவரை பார்த்து பேசி, சார் நாங்க வந்தது அதுக்காக இல்ல, சினிமா இல்ல, இதான் விஷயம்னா என்ன விஷயம்னு கேட்டா அதுக்கப்புறம் இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இவருக்கு வந்து இந்த ஸ்கில் இருக்குது, அம்மாவே இவரை கேட்டுதான் நிறைய முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. எண்பத்தி ஏழு தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுகவை விட லீட் பண்றதுக்கு காரணம் செங்கோட்டையனோட நட்பு அப்படி இப்படின்னு நிறைய அவர் பிரமிக்கிற மாதிரி ஒரு கதையை வந்து சொல்லியிருக்கிறாங்க.